வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல ஜோதிடத்துக்கும் உறவுகளுக்கும் உள்ள தொடர்பு அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. எப்படிங்க உறவு வந்து நம்ம வாழ்வியல் நிகழ்வுகள தீர்மானிக்க முடியுமா? அப்படின்னா, நிச்சயமா நம்ம வந்து ஒரு சமுதாய கட்டமைப்புல வந்திருக்கோங்க. நம்ம உறவுகள் சார்ந்த வாழ்க்கைய தான் வாழ்றோம். அந்த உறவு சார்ந்த கட்டமைப்புல நிச்சயமா ஒருத்தவங்களோட இன்வால்வ்மென்ட், அவர்கள் சார்ந்த தகவல் பரிமாற்றம் வந்து நம்மளுக்கு ஒரு வகையில நல்ல பலன்களையும் தரலாம், கெட்ட பலன்களையும் தரலாம். இது சார்ந்து அவர்கள் சார்ந்து இதனால் நடக்குது, இவர்கள் சார்ந்து அதனால் நடக்குதுன்னு கிடையாது. நம்ம வந்து அந்த உறவுகள் மேல நம்ம எந்த அளவுக்கு மதிப்பு, மரியாதை குடுக்கணும். அந்த உறவுகள்லேருந்து நீங்க வெளியில வந்தா கூட, அந்த உறவுகள வந்து ஒரு உதாசீனப்படுத்தாம, அவங்க கூட இருக்க நீங்க அவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. அவங்களுக்கு வெறுப்பு ஏற்படாத அளவுக்கு, அவங்களுக்கு ஏதேனும் துன்பம் குடுக்காத அளவுக்கு நீங்க நடந்து கொள்ள வேண்டியதோட அவசியத்த தான் இந்த பதிவ நான் சொல்றேன். ஜோதிடத்தில பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வாழ்வியல் சிறப்பா அமையணும், ஒருத்தவங்களுக்கு வேலை கிடைக்கணுமா இருக்கட்டும், அரசு வேலை கிடைக்கட்டுமா இருக்கட்டும், இல்ல அரசியல்ல, தொழில்ல இது மாரி சிறப்பா இருக்கணும்னா, அதுக்கு உறவுகள வந்து நம்ம எந்த அளவுக்கு பேணி பார்க்கணும், அல்லது அந்த உறவு சார்ந்த ஒரு அமைப்பில நம்ம வந்து எந்த விதத்திலயுமே ஒரு வித தடங்கல ஏற்படுத்திடக்கூடாது. அந்த தடங்கல் நிச்சயமா உங்களுக்கு வந்து வாழ்வியல் நிகழ்வுகள்ல, உங்களுக்கு வாழ்வியல் முன்னேற்றம், புகழ் கிடைக்கிறதுலயும், மரியாதை கிடைக்கிறதுலயும், பொருளாதார முன்னேற்றத்திலயும் பெரிய தடங்கல்களாக அமையும். இது வந்து மாற்று கருத்தே கிடையாதுங்க. நீங்க அதான் நீங்க உறவுகள் இல்லாம நான் தனியா வாழணும். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு நினைக்கிறது தவறு இல்ல. நீங்க வாழ்ந்தாலும் கூட அவர்களுடைய நட்புறவை நீங்க வந்து சிதைக்காமல் இருங்க. நீங்க அவர்களோட ஒரு நட்புறவை பேணி காக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே நேரம் அவர்களுடனான ஒரு நட்புறவை எந்த அளவிலும் நீங்க காயப்படுத்தாமல் இருந்துருங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கங்க. சரிங்க, இப்போ வந்து உறவுகளுக்கும் நம்மளோட வாழ்வியல் முன்னேற்றத்துக்கும் என்ன சம்பந்தம்? அது சம்பந்தமா கிரக பலன்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, நிச்சயமா வந்து உங்களுக்கு ஒரு கல்யாண அமைப்பில, குடும்பம் அமைப்பில வந்து சில பிரச்சனைகள் இருக்குன்னா, நிச்சயமா உங்களுக்கு தாய்மாமன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. உங்க அம்மாவோட மூத்த சகோதரர் அமைப்பில. ஏதோ ஒரு வகையில உங்க அம்மா சார்ந்த மூத்த சகோதரர் இல்லாம கூட இருக்கலாம் சில பேருக்கு அம்மாவோட. இல்லன்னா அவங்களோட சொந்த பந்தங்கள், அவங்கள ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு அண்ணன் முறைன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல. அந்த முறையில வந்து நீங்க ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு கடமை அமைப்பு இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு மனஸ்தாபம் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில நம்ம பல்வேறு பிறப்புகளா வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால ஏதோ ஒரு வகையில அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை அமைப்புகள் இருக்கிறப்ப, உங்களுக்கு பணம் வர அமைப்புகள்ல, குடும்ப அமைப்புகள்ல மற்றும் நீங்க இப்ப தாய் மாமா உறவுகள சரியா பேணி பாக்காதவங்க, பாதுகாக்காம ஒருத்தவங்க இருக்காங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப வந்து எமோஷனலி வீக்கனா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கண்ணீர் அதிகமா இருக்கும். ஒரு வாழ்க்கையில ரொம்ப சிரிச்சே பேச மாட்டாங்க அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து எல்லா உணர்வுகள கட்டுப்படுத்திக்கிட்டு அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கைய வாழ்வாங்க. இப்படிப்பட்ட வாழ்றவங்களுக்கு குடும்ப அமைப்புகள்ல பிரச்சனை வரும். அவங்க தாய்மாமா வழி சொந்தங்கள்ல, அம்மா அம்மா வழி அவங்க மூத்த தாய்மாமா வழி, அம்மா வழி மூத்த தாய்மாமா சொந்தங்கள்ல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா? அப்படிங்கிறத பார்த்து நிவர்த்தி செய்ய வேண்டியது கடமையாக இருக்கின்றது. அதேபோல உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கல, தொழில் அமைப்பில சரியான முன்னேற்றம் இல்ல, அரசு புகழ், மரியாதை எல்லாம் கிடைக்கல, இந்த பொதுப்பணிகள்லாம் சிறப்பா விளங்க முடியல, உங்களுக்கு வர வேண்டிய நீண்ட கால பலன்கள் வந்து வந்து சேராம இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு மாமியாரோட பிரச்சனை இருக்கா? உங்களுக்கு ஏதாவது உங்களோட அத்தை, இந்த மாரி அத்தை சொந்தம், இது போன்ற அமைப்பில அதாவது அம்மா கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்ல அப்பாவோட பிறந்த அத்தை சொந்தத்தில ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பாருங்க. அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா, நிச்சயமா அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுல நிறைய தடங்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதேபோல ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஐடி துறையில சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்லா வந்து ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் ரிலேட்டடான ஒரு தகவல் தொடர்பு, மீடியா சம்மந்தமா சாதிக்கணும்னு நினைப்பாங்க. சட்டம், காவல்துறை சார்ந்து சாதிக்கணும்னு நினைப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க மாமனார் சார்ந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பாருங்க. அதேபோல அவங்களோட பங்காளினா இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்பில் ஏதேனும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்து அதை சரி செய்யும் பட்சத்தில் அவங்களால ஐடி துறை, இந்த கம்யூனிகேஷன் ரிலேட்டடு, இது போன்ற உணவு சம்மந்தப்பட்ட, சிறு தொழில் சம்மந்தப்பட்ட இது போன்ற அமைப்புகளில் வந்து உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். சட்டம், காவல் போன்ற அமைப்புகளையும் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் உங்களுக்கு ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு போய் வாழணும்னு நினைக்கிறீங்க, பெரிய ஷேர் மார்க்கெட்டு அது மாதிரி பெரிய பெரிய அளவுக்கு ரொம்ப ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறீங்க, நல்ல உயர் இலக்குகள்லாம் வச்சுருக்கீங்கன்னா, உங்களுக்கு நிச்சயமாக வந்து உங்களோட மூத்த பங்காளி அமைப்புகளே ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி அப்பாவோட பிறந்த சித்தப்பா, அத்தை சொந்த, குறிப்பாக சித்தப்பா, பெரியப்பா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கான்னு பாருங்கள். அம்மாவோட அதாவது உங்கள் தாய் வழியில் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகள் அல்லைன்னா பங்காளி அமைப்பில் இருக்கக்கூடிய மூத்த சகோதர சகோதரி அமைப்பில் பிரச்சனை இருந்துச்சுன்னா, நீங்கள் வாழ்க்கையில் பெரிய இலக்குகளில் அரசியலில் சாதிக்கிறதுலலாம் நிறைய தடங்கள் வரும். உயர் இலக்குகள், லட்சியங்கள் அடைகிறதுல, நீ உயர்கல்வி படிக்கிறதா இருக்கட்டும், வெளிநாடு போன்ற அமைப்புகள்லாம் நிரந்தரமான அமைப்புகள் ஏற்படுவதில் இவங்க பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இடம் வந்து ரொம்ப நாளாக விற்காம இருக்கா அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து இது போன்ற வெளிநாட்டில் ரொம்ப நாள் தங்கணும்னு நினைக்கிறீங்க, முடியல, உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லை, கனவுகள் பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா, உங்களோட தாத்தா பாட்டி சம்மந்தப்பட்ட, அதாவது மூத்த உறவுகள்னு இருப்பாங்கள்ல, முன்னோடிகள் நம்மளுக்கு இருப்பாங்கள்ல, அவங்க சம்மந்தப்பட்ட ஏதேனும் சொந்த பந்தத்தில் பிரச்சனைகள் இருக்கான்னு பார்த்து அதை சரி செய்யுங்க. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யும் பட்சத்தில் அவங்களோட அதான் அவங்கள்ட்ட பிரச்சனை இருக்கிறத நீங்கள் சரி செய்யணும்னா, நீங்கள் வந்து ஒரு தடவை அவங்கள்ட்ட நேரடியாக போயிட்டு மன்னிப்பு கேட்கலாம். இல்லைன்னா அவங்கள சார்ந்து நீங்கள் மன்னிப்புன்னு கிடையாது, ஒரு பேச்சில் வந்து ஒரு இணக்கமான ஒரு அணுகுமுறையை கிடச்சிட்டு நீங்கள் வந்து அதுக்கு அப்புறமா உங்களோட வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தடவை குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு, இது போன்ற பிரச்சனை அமைப்புகள்லாம் இருக்குது, என்னை வந்து சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வேண்டிக்கிட்டாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு உங்களோட பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு உடம்புல ஸ்கின் அலர்ஜி இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கெட்ட பேர். நான் எல்லாருமே அவரை பற்றி ஒரு விதமாக தவறான முறையில் வந்து அவரை பேசுகிற அளவுக்கு ஒரு பேருக்கு ஒரு களங்கம், இழுக்கு வந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து விலங்கினங்கள் சம்மந்தப்பட்ட பெட் அனிமல்ஸ்னு சொல்லுவாங்க, நாய், வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு, கோழி, மாடு, இது போன்ற அமைப்புகளில் வந்து உங்களுக்கு வெறுப்பு இருக்கும். அது ஒரு அலர்ஜி மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்டலாம் இது மாதிரி பெட் அனிமல்ஸ்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப அன்பாக பழகிறப்ப பார்த்தீங்கன்னா, உங்களோட சுய புகழ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் வணிகம் சம்மந்தப்பட்டு வீடு, வாகன அமைப்பில் சிறப்பாக செயல்படணும்னா உங்களோட தாயை வந்து நீங்கள் போற்றி பாதுகாக்கணும். உங்களோட அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, வாகன அமைப்பில் வந்து ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதேபோல் உங்களுக்கு நல்ல கல்வி வேணும், உயர்கல்வி வேணும் அப்படின்னா உங்கள் அப்பா தான் உங்களுக்கு காரணமாக இருப்பார். அதேபோல் நீங்கள் வந்து ஏதாவது பெரிய இந்த இன்ஜினியரிங் மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட புதிய தொழில்நுட்பம்லாம் கற்றுக்கணும்னா உங்களோட அப்பாவோட உறவு முறை சரியாக இருக்க வேண்டும். அதேபோல் நீங்கள் சட்டம், அக்ரிகல்ச்சர் விவசாயம் சம்மந்தப்பட்ட, ரசாயனம் வேதியியல் சம்மந்தப்பட்டு சிறந்து விளங்கணும்னா, இன்னொன்று உங்களோட வேலை அமைப்பில் நீங்கள் உயர் பதவி பெற்று கௌரவமான நிலை அடையணும்னா, உங்களோட சித்தி வழி உறவு முறைகள், அத்தை சித்தி, சித்தப்பா வழி, அதே போல் இளைய தாய் மாமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வழி உறவு முறைகளில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு அனுசரணையாக போகிறீங்களோ, அந்த அளவுக்கு வந்து இது போன்ற அமைப்புகளில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் அவங்களோட அனுசரணையாகவே எப்பவுமே போயிட்டு இருக்க முடியாது. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைவதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. அதே போல் நீங்கள் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு நண்பர்கள் வழியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதே போல் நீங்கள் ஒரு மத நம்பிக்கை வச்சிருப்பீங்க. நீங்கள் மத நம்பிக்கை வச்சிருக்கிறதுல தவறே இல்லை. நம்ம கடவுளை நம்ம வேண்டணும், வழிபடணும். அதே நேரம் மற்ற மதம் சார்ந்த எந்த துவேஷங்களும் நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட திருமண உறவுகள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 1 இல்லை 2, 3 கல்யாணம் கூட போகும். சில பேர் கல்யாணமே அமையாமல் இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க நண்பர்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா, இல்லை மத சம்மந்தப்பட்ட துவேஷம் இருக்கா, இல்லைன்னா சில பேர் ஜாதி ரீதியாக வந்து ஜாதி சமூக ரீதியாக வந்து ரொம்ப டாமினேட்டாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இது போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து இது போன்ற அமைப்புகளை சரி செய்கிறப்போ உங்களுக்கு வந்து திருமண உறவுகளில் வந்து சிறப்பான அமைப்பு இருக்கும். உங்களோட கணவன் மனைவி புரிந்துணர்வுங்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட நீங்கள் வந்து உயர் ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைப்பீங்க, வெளிநாடு போகணும்னு நினைப்பீங்க, இல்லை பயணம் சம்மந்தப்பட்ட அந்த ரயில்வேஸ் இது மாதிரி ரயில்வே, ஏர்லைன்ஸ் இது போன்ற கப்பல் இது போன்ற பயணம் சம்மந்தப்பட்ட அமைப்பில் சாதிக்கணும்னு நினைப்பீங்க. இது போன்ற அமைப்புகள்லாம் இருக்குன்னா, உங்களோட கசின்ஸ் இருப்பாங்கள்ல, உங்களோட அத்தை சித்தப்பா வழி, இப்போ அத்தை வழி சொந்தம், அதாவது தாய் மாமாவோட பசங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அத்தையோட பசங்க, அம்மா கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க, அந்த கசின்ஸ் சொந்தங்கள் இருப்பாங்கள்ல, அதாவது உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறக்கூடிய முறை வருவாங்க அவங்க. அந்த முறை உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இணக்கமாக அனுசரணையாக இருப்பீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து நல்ல டீச்சிங் ரிலேட்டடாக சாதிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஆன்மீக ரிலேட்டடாக, ஆராய்ச்சி ரிலேட்டடாக, இது போன்ற அமைப்புகளில் வந்து கலைத்துறையில், விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறதுக்கெல்லாம் இவங்களோட உறவு முறைகளை நீங்கள் பேணி பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக கருதப்படுகின்றது. இது தாங்க வந்து இந்த உறவு முறை சம்மந்தப்பட்டு நம்ம வந்து நம்மளோட உறவுகளில் எந்த அளவுக்கு அனுசரணையாக போகிறோமோ அது மூலமாக நம்மளோட வாழ்வியல் சாதனைகளையும் நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் கூறக்கூடிய பதிவு. இது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக கேட்கலாம். மீண்டும் இது போன்ற மற்றொரு விளக்கம் சார்ந்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.